இன்று மே இருபத்தி ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு அமெரிக்காவில் உள்ள சான் பிரான்சிஸ்கோவில் புகழ்பெற்ற கோல்டன் கேட் என்ற பாலம் போக்குவரத்திற்காக இன்று திறக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்று திபெத்திற்கு அமைதியான முறையில் விடுதலை கிடைத்ததாக அறிவித்தது கம்யூனிஸ்ட் சீனா. அத்துடன் சீன குடியரசின் ஒரு மாநிலமாக திபெத்தை அறிவித்து மாநில சுயாட்சியையும் வழங்கியது. சீனப் படையின் ஒரு பிரிவு திபெத்திலேயே இருக்கும் என்றும் வெளி விவகாரங்களை சீனா கையாளும் என்றும் அது அறிவித்தது. இரண்டாயிரத்து ஐந்து சுனாமியால் பாதிக்கப்பட்ட நாகப்பட்டினம் பகுதியை அமெரிக்க முன்னாள் அதிபர் கிளின்டன் பார்வையிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு ஆசியாவின் ஜோதி என்றும் பஞ்சசீலம் தந்த பாரத புதல்வர் என்றும் போற்றப்பட்ட இந்திய பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு இன்று இந்திய நேரப்படி பிற்பகல் இரண்டு மணிக்கு காலமானார்.